Hi, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நாள் திருவிழாவை தான் நீங்கள் பார்க்குறீங்க, விநாயகர் சதுர்த்தியினுடைய. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங்கே கல்யாணத்துக்கெலாம் போயிட்டு வந்துட்டு ரிசப்ஷன் இதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களுடைய வீட்டு சார்பாக நாங்களும் எங்கள் கீழே எங்கள் நாத்தனார் வீடு சேர்ந்து செய்கிறோம். அன்றைக்கி எங்களுடைய இதுதான் பிரசாதம்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பு வழிபாடு ப்ளஸ் பிரசாதம் எல்லாமே அன்றைக்கி நாங்கள் தான் ஏற்றுக்கிட்டோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நானும் எங்கள் நாத்தனாவும் உட்காந்துட்டு பஞ்சாமிரதம், அதாவது பிரசாதம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லாம் விபூதி, குங்குமம், சந்தனம், நெய், அதுக்கப்புறம் தேன், இதெல்லாமே எல்லா பொருட்களும் பூஜை பொருளும் வாங்கி ஆல்ரெடி கொடுத்துட்டோம். இப்போ பழங்கள்லாம் வச்சு நம்ம பஞ்சாமிரதம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பூஜைன்றனால எங்கள் குடும்பத்தார்கள் எல்லோரும் நாங்கள் வந்து கல்யாணத்துக்கெல்லாம் போயிருந்தோம் இல்லைங்களா, எங்கள் சின்ன மம்மியை வீடெல்லாம் வர சொல்லியிருந்தோம், வந்திருந்தாங்க. அவங்க எல்லோரும் தான் இங்கே உட்காந்துட்ருக்காங்க. எங்கள் ரெண்டு சின்ன மம்மியை வீடு எல்லோரும் எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் ஒரு சிலரெல்லாம் அழைச்சிருந்தோம். அப்புறம் எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லோரையுமே கூப்பிட்ருந்தோம். எல்லாரையுமே நாங்கள் பார்த்திங்கன்னா மார்னிங்கே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். மார்னிங் யார் அலங்கார பூஜை, அதுக்கப்புறம் பிரசாதம் யார் வழங்குறாங்கன்றது டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் மார்னிங்கே சொல்லிடுவோம். அதேமாதிரி ஈவினிங் மாலை பூஜை யாருடைய பூஜை, யார் வீட்டு சார்பாக செய்கிறோம், அதுக்கப்புறம் சாமி அலங்காரம், அதுக்கப்புறம் சிறப்பு அன்னதானம், அதாவது பூஜை, அது பிரசாதம் வழங்குறது யாருன்றது நாங்கள் வந்து கட்டளைதாரர்கள் ப்ராப்பராக எல்லோருக்குமே நாங்கள் அறிவிச்சிருவோம். இன்டிமேட்டட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், மைக்கில் நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருப்போம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ஃபஸ்ட்டு குங்குமம் தண்ணியில் கலந்து அதை தான் அபிஷேகத்துக்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாராதனை காட்டிட்டு சாமிக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஒவ்வொரு இதாக பண்ணுவாங்க. அதை தான் அடுத்தது மஞ்சள் ஆராதனை, அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பசங்களாம் குட்டி பசங்களாம் ஆர்வத்தோடு மணி அடித்து அவங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிட்ருக்காங்க விநாயகருக்காக. குழந்தைங்களும் 3 நாளாக பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லோரும் ஒன்று கூடி ரொம்ப சீரு சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ மஞ்சள் ஆராதனை விநாயகருக்கு. குட்டி பசங்களுக்கெல்லாம் நாங்கள் பாட்டு பாட சொல்லியிருந்தோம் மைக் கொடுத்து. அவங்களாம் கீழே உட்காந்துட்டு சாமி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, ராஜகோலத்தில் எப்படி இருக்கார் பாருங்கள் எங்கள் விநாயகர். மஞ்சளுக்கு அப்புறம் குங்குமம் அபிஷேகம், ஃபஸ்ட்டு ஜல அபிஷேகம், அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்குமம் அபிஷேகம். ஒவ்வொருத்தராக வந்து வந்து அசம்பிள் ஆகிட்டுருக்காங்க. எல்லாருமே பாருங்கள் ஒன்று கூடி சூப்பராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோருக்கும் சேர்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே எங்கெங்கெல்லாம் உட்காரணுமோ யாருமே சிரமப்படாமல் சாமியானலாம் போட்டிருந்தோம். மழை ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஈவினிங் நல்லா கருங்கல் கட்டிட்டு வந்தது. மழை வந்துருமோன்னு பயந்தோம். ஆனால் ஆக்சுவலி மழை வரலை.
நான்லாம் ஃப்ரண்ட் இதிலே உட்காந்துட்டு இருந்தேன். என் கூட பசங்களாம் பாருங்கள் உட்காந்துட்ருக்காங்க. எங்கள் மாமியார் வீடெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. எங்கள் வீடு பக்கத்துலேயே தான், கோயில் பக்கத்துலேயே தான். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா தயிர் அபிஷேகம் பண்ணியிருக்காரு பூசாரி.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அவ்வளோதான், கழுவிட்டு அந்த ட்ரேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்னரில் வந்து தண்ணி வந்து அவுட்லெட் மாதிரி பண்ணியிருந்தாங்க.
உமாபதியே
நல்லா பக்கெட்டில் நாங்கள் அதை சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் அதை ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வாழைப்பழம், மாம்பழம், அதுக்கப்புறம் மாதுளம்பழம், ஆப்பிள், திராட்சை, தேன், அப்புறம் பனக்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை தான் சாமிக்கு இப்போ வந்து நம்ம பூஜைக்கு எடுத்து வச்சு சாமியை வந்து அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் தீபாராதனை காட்டிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தெல்லாம் எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம்.
தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அதை வந்து நம்ம பிரசாதமாக பக்த கோடி அனைவர்களுக்கும் நாங்கள் கொடுத்துருவோம். எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள் முன்னாடியே நின்றுட்டுருக்காரு. இந்த சைட்லாம் குழந்தைங்களாம் அவங்க பேரண்ட்ஸோடு உட்காந்துட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரும் ஐயரும் சொன்னார், இந்த மாதிரி தெருவில் எல்லாம் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறத பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது விபூதி காப்பு. அதாவது விபூதியிலேயே சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. இது வந்து விபூதி காப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்புன்னுவாங்க இந்த விபூதி காப்பெல்லாம். நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்னென்னலாம் மனசில் நல்ல விஷயங்கள்லாம் வேண்டுமோ எல்லாமே பழிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணும்போது எப்பயுமே சாமியை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது வந்து நம்மளுக்கு அபிஷேகம் பண்ணுற ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கும். குங்குமம், திண்ணீர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பஞ்சாமிர்தம், பால், தயிர், தேன், ஒவ்வொரு அபிஷேகக்கும் ஒரு சிறப்பம்சம் உண்டு. அந்த மாதிரி டைமில் மனசை ஒன்றி நம்ம சாமியை வந்து வழிபட்டோம்னா நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேறுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். எப்பயுமே கோயிலுக்கு வந்துட்டு சத்தம் போட்டுட்ருக்கக்கூடாது. அந்த டைமில் கான்சன்ட்ரேஷனாக சாமிக்கு என்னென்னலாம் பூஜை செய்கிறாங்கன்றதை நம்ம நோட் பண்ணணும். இது ஒரு வந்து கண்டிப்பாக எல்லோரும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் மெயினாக பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்போயுமே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்க ஜுவல்ஸ்லாம் கேட்பாங்க. சாமி மேலே சாமிக்கு சாத்திட்டு அந்த ஜுவல்ஸை வந்து நம்ம போட்டோம்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க கிட்ட இருக்கிறது மோதிரமோ செயினா என்ன பிரேஸ்லெட் எது இருந்தாலும் வாங்கி கலெக்ட் பண்ணி சாமிக்கு வந்து அலங்காரமாக பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு அதையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன கொடுக்கணுன்றத கொடுத்தோம். அப்போ தான் இவர் பூசாரி சொன்னார், என்ன வெள்ளிப்பெல்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்குது, எல்லாம் விசேஷ டைமில் போய் பாலிஷ் பண்ணிட்டீங்களான்லாம் கேட்டுகிட்டு இருந்தார். சரி, இந்த தங்க செயின் ரொம்ப நல்லாவே இருக்குது, சரி இதை மட்டும் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் உடனே இது மட்டும் போதுமாங்க பூசாரி, இல்லை வேறு எதாவது வேணுங்களா, வேணுன்னா சொல்லுங்கள், கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே கிண்டல் கேலியாக இருந்தோம். பூசாரியும் பார்த்திங்கன்னா ரொம்ப பழகிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 5 இயர்ஸாக நம்மளுக்கு வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காரு இல்லைங்களா. அதனால் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லாரை பற்றியும் அவருக்கு தெரியும். அதனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்ககிட்ட பேசுவார். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவர் ஷேர் பண்ணார் இந்த ட்ரிப்பு. அதே மாதிரி நாங்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து எங்கள் ஸ்ட்ரீட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் சிலை வைக்கலான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். என்ன சாமி வச்சா எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு பொருத்தமாக இருக்குன்னு கேட்டோம். அம்மன் தான் சொல்லியிருக்காரு. அநேகமாக அடுத்த வீடியோ நம்மளது பார்த்திங்கன்னா அந்த அம்மன் சிலை வைக்கிறது, நம்ம அபிஷேகமாக என்னென்னலாம் நம்ம அந்த திருவிழாவாக கொண்டாடுறோம் அந்த மாதிரி வீடியோ கூட வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் எந்த இடம் என்று அவங்க சொல்லலான் இருக்காங்க நண்பர்கள் குழுக்காரங்க. அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். நல்ல விஷயத்தைங்கள் வந்து நம்ம சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா. எல்லாமே நம்ம ஸ்ட்ரீட் அவுட் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த மாலையெல்லாம் சாமிக்கு சாத்திட்டாங்க. பெரிய மாலையெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சாமிக்கு அவங்களுக்கு, குட்டி மாலை வந்து இவருக்கு குட்டி பிள்ளையாருக்கு. இப்போ சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுட்டாரு. நல்லா அலங்காரம் சூப்பராக பண்ணியிருக்காரு பாருங்கள். முளைப்பாரிலாம் பின்னாடி இருக்குது. முன்னாடி பாருங்கள் குட்டி விநாயகருக்கு நல்ல ஒரு குட்டி மாலை. அப்போ சந்தனம் வச்சிட்ருக்காரு, சந்தனம் குங்குமம். இப்போ குங்குமம் வச்சிட்ருக்காரு பூசாரி. அவ்வளோதான். யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி யாருனுடைய அபிஷேகம் சிறப்பாக அவங்க வந்து முன்னாடி நின்று நானும் எங்கள் நாத்தனா வீடும் போய் நின்றுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் இதில் பார்த்திங்கன்னா எல்லாருடைய பெயர் நட்சத்திரம்லாம் கேட்டு யார் யாருக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணுன்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தராக ஃபஸ்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சீட்டில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேர், நட்சத்திரம், ராசி எல்லாமே சொல்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லா நாளுமே காலையிலையும் மாலையிலையும் விடாமல் பூஜை செய்யும் போது எல்லாருமே எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லோரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தார்களுக்கு எல்லோருக்குமே வந்து அபிஷேகம் பண்ணாங்க. சொல்லி பேர் சொல்லி அபிஷேகம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி பேருக்கும் சொல்லி அபிஷேகம் பண்ணிக்கிட்டாங்க. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர சிரிப்பாக இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஊதுபத்திலாம் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்து ஆராதனை பண்ணிகிட்ருக்காங்க. மைக்கு கொடுத்து யாருன்னா பாட்டு பாடுங்கன்னுலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் குழு சார்பாக ஒருத்தர் பாட்டு பாடினார், விநாயகர் சதுர்த்தி பாட்டு. அந்த பாட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் நாங்களாம் ரெகுலராக பாடுற பாட்டு தான். அதை தான் அந்த அண்ணா பாடினார். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி தான் அவருடைய வாய்ஸே நாங்கள் கேட்டிருந்தோம். ரொம்ப சூப்பராக பாடினார். குட்டி பசங்ககிட்டலாம் மணி அப்பப்போ அடிங்கப்பா, உங்களுக்கு வேலையே அதுதான் அப்படின்ட்டு அங்கே அவர் ஒரு 2-3 பசங்களை நிறுத்திக்கிட்டார் பூசாரி. கை வேலை செய்கிறதுக்கு குட்டி பசங்க தான் கரெக்டாக இருப்பாங்க இல்லைங்களா. இதை எடுத்துக்கூட அதை எடுத்துக்கூடுன்னு கேட்கும்போது அவங்க தான் ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களாம் ரொம்ப ஆர்வமாக இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குது. இந்த குட்டி விளக்கு பார்த்திங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு தீபா வந்து ஏற்றி வச்சேன். அதை அவர் சொன்னார், ஐயரு அதுக்கப்புறம் கடைசியாக எடுத்து வச்சுக்கலாமான்னாரு. அதை வந்து மேடையில் வச்சுருந்தோம் எடுத்து முன்னாடி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கற்பூர ஆராதனை காட்டுறோம். தீபாராதனையும் நடந்துருச்சு. ஃபைனலாக சாமிக்கு எல்லா அலங்காரம் முடித்து நம்ம தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சாச்சு.
பாருங்கள் எப்படி இருக்கார் பாருங்கள். சாமியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கார் இல்லைங்களா? ஏன்னா அவருக்கு வந்து கோவிலில் பார்த்திங்கன்னா 6 கால பூஜை செய்வாங்க கோயிலெல்லாம். நம்ம வந்து ஸ்ட்ரீட்டில் இப்படி பிள்ளையார் எடுத்து தனியாக பிரசன்னம் பண்ணி வைக்கிறனால நம்ம 2 வேளை பூஜை பார்த்திங்கன்னா சிறப்புமாக சிறப்புமாக நல்லா ஒரு 3 பூசாரி போட்டு ரொம்ப எங்களால் முடிஞ்ச எங்கள் சக்திக்கு உள்ளதை பண்ணி நாங்கள் பண்ணுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருக்கும் இப்படி காட்டிடுவார். அவங்கவுங்க எல்லாருமே அங்கங்கே உக்காந்துருக்கிற இடத்துலையே நின்று நம்ம வந்து சாமிக்கு வந்து ஆராதனை காட்டும் போது நம்மளும் வந்து இது பண்ணிக்கலாம், சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஆராதனை காட்டுவார் சூடம். அதை தான் நம்ம வரிசையாக நின்று போய் விபூதியும் குங்குமமும் நம்ம வந்து பூசாரிக்கிட்ட வாங்கிக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவர் எப்பவுமே சொல்லிடுவார், நான் தான் வச்சு விடுவேன், பெரியவங்க மட்டும் கையில் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவார். நல்லா கிட்டத்தட்டங்க ஃப்ரெண்ட்ஸ் 1 ஹவர் இந்த பூஜை நடக்கும். ஒரு 6 மணிக்கு இப்போ நம்ம ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 to 7 வரலுமே பூஜை ரொம்ப சிறப்பாக நிதானமாக ரொம்ப பார்த்து பார்த்து நாங்கள் செய்வோம். அதுக்கப்புறம் பிரசாதம் பார்த்திங்கன்னா சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் நைவேத்தியமாக நாங்கள் எடுத்து நாங்கள் பிரசாதத்தை பக்தர் கோடி பெருமாளுக்கு நாங்கள் வழங்க ஆரம்பிச்சிருவோம். இந்த ட்ரிப்பு நாங்கள் தான் இன்றைக்கி பிரசாதம் வழங்குகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டு ஸ்பெஷலாக என்னென்னலாம் சாமிக்காக அபிஷேகத்துக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, பூஜைக்கு வேண்டிய பொருட்கள், மாலைகள், பூக்கள், உதிரி பூக்கள், பழ வகைகள், அதுக்கப்புறம் பஞ்சாமிரதம், அதுக்கப்புறம் பிரசாதமாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த ட்ரிப்பு தயிர் சாதம், அதுக்கப்புறம் இது பொங்கல், இனிப்பு பொங்கல், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சுண்டல். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குடும்ப சார்பாக இந்த ட்ரிப்பு நாங்கள் பண்ணது. இரண்டாம் நாள் பூஜைக்கு நைட்டு வந்து நாங்கள் பண்ண பிரசாதம். அதுக்கப்புறம் எல்லோரும் வரிசையாக நின்று சாமியினுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர் குங்குமம்லாம் வாங்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிரசாதம் வழங்குற நேரம். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு நின்றுட்டுருக்கோம். எங்கள் நாத்தனா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நின்றுட்டுருக்காரு, அதுக்கப்புறம் எங்கள் கொழுந்தனார் நின்றுட்டு இருந்தார், அதுக்கப்புறம் நான் நின்றுட்டுருக்கேன், அதுக்கப்புறம் எங்கள் ஸ்ட்ரீட் எங்கள் நண்பர் குழு சார்பாக ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனா வீட்டுக்காரர் அண்ணா நின்றுட்டு இருந்தார். எல்லாம் வரிசையாக நாங்களே எல்லோரும் எங்கள் கையாலே பண்ணணுன்ட்டு இந்த ட்ரிப்பு ரொம்ப மெனக்கெட்டு எல்லாம் பண்ணோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. மெயினாக ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பிரசாதமாக பஞ்சாமிர்தம் கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல், கருப்பு சுண்டல். நான் பார்த்திங்கன்னா பொங்கல் கொடுத்துட்ருந்தேன், இனிப்பு பொங்கல். அடுத்தது எங்கள் கொழுந்தனார் வந்து சாம்பார் சாதம் கொடுத்துட்ருந்தாரு. எங்கள் வீட்டுக்கார் வந்து தக்காளி சாதம், எங்கள் நாத்தம் வந்து தயிர் சாதம் கொடுத்துட்ருந்தாங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது. என் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா Revathi Saravana's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். மீண்டும் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதனுடைய மூன்றாவது பார்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். அதையும் தொடர்ந்து பாருங்கள். மூன்றாவது நாள் நம்ம எப்படி அபிஷேகம் செஞ்சோம், அதுக்கப்புறம் சாமியை எப்படி அலங்காரம் பண்ணி அவரை வழி அனுப்பி வச்சேன்றத டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு மூன்றாவது பார்ட்டாக விநாயகர் சதுர்த்தி மூன்றாவது திருநாளாக நான் சொல்ல போகிறேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு என்னுடைய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் பின்னர் Revathi Saravana's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாகட்டும். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சந்திப்போம். அதிலிருந்து உங்களோட விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you. நன்றி.